அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது பெண்கள் என்றும் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்க, அதாவது திருமாங்கல்ய பாக்கியம் நிலைக்க இந்த ஸ்லோகத்தை கூறி வந்தால் தாலி பாக்கியம் நிலைக்கும். இந்த ஸ்லோகமானது சத்தியவானின் மனைவியான சாவித்திரியால் ஸ்ரீ சாவித்ரி தேவியை பூஜை செய்து நமஸ்கரித்து பிரார்த்தித்து சொல்லப்பட்ட ஸ்லோகமாகும். வாருங்கள், இப்பொழுது அந்த ஸ்லோகத்தை நாம் பார்ப்போம். ஓங்காரபூர்விகே தேவி வீணா புஸ்தகதாரிணி வேதமாதர்நமஸ்துப்யம் அவைதவ்யம் பிரயச்சமே. ஓங்காரபூர்விகே தேவி வீணா புஸ்தகதாரிணி வேதமாதர்நமஸ்துப்யம் அவைதவ்யம் பிரயச்சமே. ஓங்கார பூர்விகே தேவி வீணா புஸ்தகதாரிணி வேதமாதர் நமஸ்துப்யம் அவைதவ்யம் பிரயச்சமே. இதன் பொருள், தனது பெயருக்கு முன் ஓங்காரத்தை உடையவளும் வீணை புஸ்தகம் ஆகியவைகளை தரித்து கொண்டிருப்பவளும் வேதங்களுக்கு அன்னையுமாகிய ஹே சாவித்ரி தேவியே, கணவனை விட்டு பிரியாதிருத்தலை, அதாவது தீர்க்க சௌமாங்கல்யத்தை எப்போதும் தாங்கள் எனக்கு அளிக்க வேண்டும் என்று கூறுவதாக அமைந்துள்ளது. ஆகவே பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக இருக்க விரும்புபவர்கள் இந்த ஸ்லோகத்தை தினமும் விளக்கேற்றி கூறி வந்தால் தாலிபாக்கியம் நிலைக்கும். இந்த ஸ்லோகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.